நான் எப்போ சாவு வரும்னு பார்த்துட்டு இருக்கிறேன். நான் செத்துட்டா கூட நிம்மதியாயிரும்.
ஆமாம். அது வேணா நான் சொந்த சாமி, நம்ம எந்த வீட்டுக்கு என்னைக்கு காலடி வச்சோமோ அதிலிருந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே தான் இருக்குது.
ம்?
ஆ சரி, நீ செத்துட்டா நான் மட்டும் இங்கே ஒன்று இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? நீ செத்தா பின்னாடியே நானும் சாவேன்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஏன் சாமி காலையில் இங்கே வந்து நின்றுட்டேன்? இன்னைக்கு தைப்பூசம் இல்லை, கோயிலெல்லாம் விசேஷமாக இருக்கிறான். இன்னைக்கு எனக்கு கோயில் கூட்டிகிட்டு போயிட்டு போடா.
வேறு ஏதாவது நான் பேசிட்டு போகிறேன், ஏதாவது நான் கோவத்தில் ஏதாவது என் வாயில வந்துட போகுது, அமைதியாக கொஞ்சம் இருக்குமா.
ஆ
நானே எப்படா சாவு வரும்னு பார்த்துட்டு உட்காந்துருக்கிறேன். நீ ஆ?
ஏன் சாமி மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாங்களா?
என்னைக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது?
அது வேணா சொல்கிறியே, அது வேணா நான் சொந்த சாமி, நம்ம எந்த வீட்டுக்கு என்னைக்கு காலடி வச்சோமோ அதிலிருந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே தான் இருக்குது.
ஆ? ஆ? இல்லை அதான் இப்போ தைப்பூசம் கோயிலுக்கு கூட்டு போய் ஏதாவது நீ இது வரைக்கும் சொல்லி நான் ஏதாவது செய்யாமல் இருந்திருக்கிறேன்னா?
ஏ செஞ்சுட்டு இருந்த.
ஏ எ அதாவது ஃப்ராடு பண்ணுறவன், பொய் பேசுகிறவன், ஏமாத்துறவன், ஊர் முழுக்க கடன் வாங்கி பொய்யா வாயை பேசி ஊர் முழுக்க கடன் வாங்கி ஏமாத்துறவன், அடுத்தவன் நாசமாக போகணும்னு நினைக்கிறவன், அடுத்தவன் எக்கேடு கெட்டு போனால் அதை பற்றி கவலை இல்லாமல் சுயநலம், அதாவது தான் இப்படி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க.
ஆமாம், தான் மட்டும் நல்லா இருக்கணும்.
நான் இன்னி வரைக்கும் மனசார சொல்கிறேங்க, யாருக்கும் ஒரு சின்ன துரோகமோ இல்லை அடுத்தவன் இப்படி போய நாசமாக போயிடணும் அப்படின்ட்டோ இல்லை அடுத்தவன்ட்டு இருந்து ஏதாவது பணத்தை ஏமாத்துறது, இந்த மாதிரி ஒரு இன்ச்சு கூட நான் நினச்சது இல்லைங்க. நம்மளைத்தான் இந்த வாட்டு வாட்டிகிட்டு இருக்காங்க. ஆ?
ஆண்டவன் நம்மளுக்கு ஏதாவது கொடுப்பாடா?
மறுபடியும் சொல்கிறேன், ஏதோ அசிங்கமாக கீது பேசி போடுவேன், ஆண்டவன் பண்ணுறான் மயில இதில் பண்ணுறான்ட்டு. ஆ?
ஏன்
தயவு என்னால் முடியலம்மா, சீரியஸாக சொல்கிறேன். நான் தான் சொல்கிறேன் பாரு, என்னைக்குடா சாவு வரும்னு பார்த்துட்டு உட்காந்துருக்கிறேன் நான்.
ஏன் சாமி இப்படி எல்லாம் சொல்கிற? ஆமாங்க, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து முதல்லயே காப்பி பால் குடிக்கிறது இல்லை. இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுல சாப்பாடு சரியாக சாப்பிட்றதில்ல. பாருங்க எப்படி அழைச்சிட்டேன், எப்படி இருந்தவன் அவனை அவ்வளோ கஷ்டத்துலேயே நான் நல்லா கவனிச்சுட்டு இருந்தேன். நல்லா இருந்தா தலை தலைன்னு நல்லா உடம்பு இருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சாப்பாடு அவன் சாப்பிட்ற சாப்பாடு பாதி சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வெளியில் சொல்கிறது இல்லை, நான் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறேன். ஏன்டா எங்களுக்கு இந்த கதி கொடுக்குறியே ஆண்டவனும், தினம் ஆண்டவன் தூங்கும் போகும்போது நினச்சிட்டே இருக்கிறேன். நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்களே எப்படி இருக்கிறேன் பாருங்க. ஆ முதல்ல ஆரம்பிக்கும் போகும்போது எப்படி இருந்தா நல்லா இருந்தா நல்லா.
இல்லை இல்லை எல்லாரும் அதான் எல்லாரும் அண்ணா ஏன்னா இப்படி இழைச்சிட்டிங்க இழைச்சிட்டிங்கன்னா சாப்பிட்றதில்ல சாமி. இந்த வீட்டுக்கு என்னைக்கு வந்தாலும் அன்னிலிருந்து சாப்பிட்றது ச சுத்தமாக பா பாதிங்கிறாங்க. பாதி கூட நான் ஏன் சாப்பிட்ற அளவு எனக்கு பாதி கூட இல்லை, தூக்கம் போச்சு.
ஆ பாதி சுத்தமாக இல்லை.
ம். இதுலேயே வயசானவங்க வச்சுட்டு கஷ்டப்படுத்த நல்லா காப்பாத்துறானே, இவன் அப்பனா அப்பா காப்பாத்துறானே அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேங்குதுடா. ஆ?
அதாவது வயசானவங்களா? இவங்க எந்த உடம்புல கஷ்டப்படுறாங்களா?
என்ன என்ன இது இருக்குது?
அ என்ன நிலைமையில இருக்காங்க? அதெல்லாம் இல்லைங்க. சுயநலம் தாங்க. இந்த காலங்கிறது சுயநலங்க. நான் எ நான் நல்லா இருக்கணும். அடுத்தவன் அழிஞ்சு செத்து போனாலும் சரி, இங்கேயே இப்ப அப்படியே சூசைட் பண்ணி செத்து போனாலும் சரி, அத பத்தியெல்லாம் நான் நல்லா இருக்கணும்.
எனக்கு வேணுங்கிறது நான் நல்லா இருக்கணும். நீ செத்தா உன் மேலே ஏறி நான் இது பண்ணிக்குவேன்.
நீங்க எப்படி இருக்கிறீய? இவனுக்கு என்ன உடம்புக்கு? அதெல்லாம் அதெல்லாம் இல்லைங்க.
எனக்கு வேணுங்கிறது எனக்கு வாங்கணும், அவ்வளோதான்.
எனக்கு ஸ் எனக்கு நான் நல்லா இருக்கணும். அவ்வளோதான். இதுதாங்க உலகம். இதுதான் உலகங்க. எல்லாம் புரிஞ்சுக்கிச்சு. இதுல வந்து எதா சொல்றேன், அ கடவுள வேண்டுறேன், கடவுள வேண்டுறேன்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீய.
ஆமாப்பா. ம்
ஏதாவது ஒரு செகண்ட் கடவுள், "அப்பா இவன் என்னப்பா இவன் யாருக்காவது ஏதாவது பண்ணானா?
ம்.
இவன் ஒண்ணும் பண்ணலையே.
எதுவும் எல்லாம் கெட்டது ஒன்றும் பண்ணலையே,
சரி இவனுக்கு நல்லது குடுக்க வேண்டாம். நான் கேட்கிறேன், நல்லது குடுக்க வேண்டாங்க.
கஷ்டத்தையாவது கொடுக்கக்கூடாதே.
கஷ்டத்தையே குடுக்காம இருக்கலாம். அவன் வாழ்க்கைய அவன் பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு நிம்மதியா மூணு வேள சாப்பிட்டு அப்படியாவது இருக்கும்.
ஏதோ சமை சாப்பிட்டு இருக்கட்டும்.
அப்படி கூட நினைக்காம கஷ்டத்த மட்டும் தான் குடுத்துட்டு இருக்கிறான். அ.
நீ வந்து என்ன சொன்ன? கிராமத்துக்கு வந்து உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, நிம்மதியாக சந்தோஷமா இருக்கலாம்னு நினச்சேன்.
சத்தியமாங்க. நான் வ கையெடுத்து நான் கால்ல கூட கும்பிடுறேம்மா. தப்பு பண்ணிட்டேங்க.
ஆமாம்.
நான் எடுத்த முடிவு வந்து தப்பா போச்சுங்க. கிராமத்துல வந்து நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நெனைச்சேங்க. டவுனுக்குள்ள இருந்த நிம்மதி ஒரு பர்சன்டேஜ் கூட இங்க இல்லைங்க. ஒரு ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூடங்க. ஒரு பர்சன்டேஜ் விடுங்க. ஒரு கால் பர்சன்டேஜ் கூட இங்க இல்லைங்க.
ஏ ஏன்டா வெடியுது, ஏன்டா எப்படா போ
நிம்மதிங்கிறது எனக்கு இல்லைங்க. இங்க எனக்கு எப்படா ஐயோ! எனக்கு இந்த நாள் விடிஞ்சிருச்சுனாவே எனக்கு பக்கு பக்குன்ட்டு அடுத்து என்ன நடக்கும்?
இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன பிரச்சனை வருமோ, இன்னைக்கு யார் வந்து என்ன இது இது பண்ணுவாங்களோங்கிறது.
அது நீங்க தய உடனே வந்து தயவுசெய்து என்ன பிரச்சனை?
ஐயோ, ஒவ்வொரு நாளும் நெத்த நெத்தான்.
என்னாச்சு? அப்படிங்கிறது நான் சொல்றேங்க. நான் சொல்ல முடியிறப்ப நான் சொல்றேங்க. நான் அந்த அந்த மனநிலையில இல்ல. உண்மையாலுமே சொல்றேன். நான் தான் திருப்பி இன்னொரு டைம் சொல்றேன். நான் எப்ப சாவு வரும்னு பார்த்துட்டு இருக்கிறேன். நான் செத்துட்டா கூட நிம்மதியாயிருவேன்.
ஆமா. ஆ சரி, நீ செத்துட்டா நான் மட்டும் இங்கே ஒன்று இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? நீ செத்தா பின்னாடியே நானும் சாவேன்.
ஓ!
நான் எனக்கு இந்த உயிரோட வாழணும்னு இது ஆசையே இல்லையே.
பெட்டர்மா. பெட்டர். நான் பெட்டர்ங்கிறேன்.
அதுதான்.
பெட்டர். நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க. என்னைக்கு சாவு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க.